Hello friends, welcome to Ramya Times YouTube channel. Tamil சினிமாவில் நைன்டி இயர்ஸ் பிரபல நடிகையாக வலம் வந்த ரூபிணியை உங்களுக்கு நினைவிருக்காங்க. முன்னணி நடிகர்களான விஜயகாந்த், கமலஹாசன், ரஜினிகாந்த் என பலரோட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவர் நடிகர் கமலஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள், ரஜினிகாந்த் நடித்த மனிதன், விஜயகாந்த் நடித்த கூலிக்காரன் உட்பட பல தமிழ் திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளையும் இவர் நடிச்சிருக்காங்க. நடிகை ரூபிணி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மோகன் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த தம்பதிக்கு அனுஷா, ரயனா என மகள் இருக்காங்க. இந்த நிலையில் நடிகர் ரூபிணி தற்போது அவரோட புகைப்படங்களை இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் நடிகை ரூபிணியா இப்படி மாறிட்டாங்க என ஆச்சரியத்தில் இருக்காங்க. மேலும் இந்த புகைப்படங்கள் தற்போது இணையதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.